Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரன் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததும் எல்லாரும் பழையபடி சந்தோஷமாக எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி இருக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நடேசன் எப்பயும் போல் வெளியே உட்காந்துருக்காரு. அப்போ சந்தாயா வேகமாக ஓடியாந்து அவர் காலை கட்டி பிடிச்சி, அங்கிள் என்னை காப்பாற்றுங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா எந்திரிம்மா, எதுக்குமா காலில் விழுகிற, எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க சொல்கிறாரு. இவங்க குரல் கேட்டு பாண்டியன், பல்லவன், சோழன், நிலா எல்லாரும் வெளியே வர்றாங்க. வெளியே வந்ததும் சந்தாயா காலில் விழுந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சொன்னா கேளுமா, எந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சதும் சொல்கிறாங்க, அங்கிள் என்னை காப்பாற்றுங்கங்கள் அப்படின்னு சொல்லவும், ஏமா என்ன விஷயம்னே சொல்லாமல் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னா நான் என்னத்தை சொல்ல அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் வந்து சந்தாயா சொல்கிறாங்க, அங்கிள் எனக்கு ஒரு முறப்பையன் இருந்தான். அப்போ எனக்கு வயசு பதினாறு. அப்போயே என்னைய பொண்ணு கேட்டு வந்தேன். அப்போ எங்கள் வீட்டில் அந்த பொண்ணு சின்ன பிள்ளையா இருக்குது, இப்போ எல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இவன் கல்யாண ஆசை வந்துருச்சு போல், நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடோம்ட்டு அவங்க வீட்டில் ஒரு பொண்ணை பார்த்து அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சாங்க. கல்யாணம் முடிச்சு வச்சு ஒரு நாலு வருஷம் ஆச்சு. அந்த பொண்ணுக்கு குழந்தையே கிடையாது. அதுக்கப்புறம் அவன் டார்ச்சருக்கு மேலே டார்ச்சர் பண்ணி தண்ணியை போட்டு வந்து அந்த பொண்ணை அடி அடின்னு அடித்து பல சித்திரவதைகள் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த பொண்ணு எவ்வளவோ வந்து அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு அங்கே இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்கனால ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்கனால அவன்கிட்ட வாழ முடியலை. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு டைவர்ஸ் கேட்டு கோர்ட்டில் போய் அப்ளை பண்ணுச்சு. அதுவும் வந்து அவங்களுக்கு டைவர்ஸ் கிடச்சிருச்சு. ஒரு வருஷம் ஆக போகுது. அதனால அவங்களுக்கு டைவர்ஸ் கிடச்சதும் அவங்க டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவன் மறுபடியும் இதே சாக்குன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்டான். எங்கள் வீட்டில் அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் உன் பொண்டாட்டியே ஓடி போயிட்டா, உன்னைய வேணாம்னு சொல்லிட்டு நீ என்ன பாடுபடுத்துனியோ இப்போ என் பொண்ணை வேற கேட்குற அப்படின்னு எங்கள் வீட்டில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவன் சொன்னான், அவளுக்கு பிள்ளை இல்லை, அதனால வந்து அவளை வந்து அவளே போயிட்டா, நான் வந்து சந்தாயாவாக நல்லபடியாக வச்சுக்கிருவேன். இவங்களும் கொஞ்சம் மனசு மாறுற மாதிரி இருந்துச்சு எங்கள் வீட்டில். அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இங்கே இருந்தால் தானே எப்படியாவது இவனை கல்யாணம் பண்ணி வைப்பான்னு சொல்லிட்டான். நான் வந்து அனிசண்ணன் வீட்டுக்கு வந்துட்டேன். அவன் எப்படியோ இங்கே இருக்கிறது தெரிஞ்சு எப்படியாவது போய் நம்ம அவளை கூட்டிகிட்டு வந்துடும்னு சொல்லிட்டு அவன் மட்டும் வந்திருக்கான். வந்து வீட்டுக்குள்ளே எங்கள் அண்ணனோட பேசிக்கிட்டு இருந்தான். நான் யதார்த்தமாக வெளியே காய்கறி வாங்க போயிருந்தேன். காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே போகலான்னு போகையில் அங்கே எங்கள் அண்ணன் அனீஸும் அவனும் கோவமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவனை பார்த்ததும் எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. வீட்டுக்குள்ளே போனால் எங்கே கையோட கழுத்தில் தாலியை கட்டி கூட்டிகிட்டு போயிடுவான்னு பயத்தில் நான் இங்கே ஓடியாந்துட்டேங்கள், அனீஸுக்கு கூட தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு சேரன், பாண்டியன், சோழன், பல்லவன், நிலா எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. சரிம்மா, நீ இங்கே வந்து இப்போ வந்து காப்பாத்துனா உன்னைய ரெண்டு நாளைக்கு வேணா அவன்கிட்ட இருந்து உன்னைய காப்பாற்ற முடியும். மறுபடியும் அவன் ரெண்டு நாள் கழிச்சு வரமாட்டான்னு என்ன நிச்சயம்? எத்தனை நாளைக்கு வந்து நீ உன்னைய வந்து மறைச்சு வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
அப்பதான் சந்தாயா சொல்கிறாங்க, நீங்கள் மனசு வச்சா கண்டிப்பாக முடியும் அங்கிள் அப்படிங்கிறாங்க. அது எப்படிம்மா முடியும், என்னால் எப்படி முடியும் அப்படிங்கிறாப்புல. உங்களால் கண்டிப்பாக முடியும் அங்கிள் அப்படிங்கிறாங்க. அவரு அவங்க ரெண்டு பேரும் ஹிந்தியில தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்தாயா சொல்கிறாங்க, எல்லாரும் உள்ளே வர்றீங்களா வீட்டுக்குள்ளே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போனதும் சொல்கிறாங்க, நான் ஒரு விஷயத்த சொல்லணும், ஆனால் அதை எப்படி சொல்கிறேன்னு தான் எனக்கு தெரியலை அப்படிங்கிறாங்க. இவ்வளோ தூரம் வந்துட்ட, அப்புறம் என்ன பேசுறது தயங்குற, எதாக இருந்தாலும் சொன்னாதானே எங்களுக்கும் தெரியும் அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. அதான் அங்கிள் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியலை அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல, இங்கே எல்லாரும் இருக்காங்கல்ல, நீ ஒரு ஆள் மட்டுமா இருக்க, தைரியமாக சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்போ தான் கையில் இருந்த தாலியை கொடுத்து தாலியை எடுக்கிறாங்க. அங்கிள் இந்த தாலியை வந்து சேரனை வந்து என் கழுத்தில் கட்ட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இதை யாருமே எதிர்பார்க்கல. இதை பார்த்து நடேசனே சாக்காகிறாரு. என்னம்மா என்னம்மா தாலி வந்து சும்மா விளையாட்டு காரியம்மா, அதுவும் உங்கள் அண்ணனும் இல்லை, இந்த நேரம் வந்து தாலியை எடுத்து கொடுத்து சேரனை கட்ட சொல்லுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. எனக்கு வேற வழி தெரியலை, ஏன்னா கொஞ்ச நேரம் தாமதிச்சா கூட என் முறப்பையன் எப்படி இந்த இடத்த தேடி வந்து என்னைய கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போனாலும் போயிடுவேன். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்கள், அதனால தான் சொல்கிறேன், அவன் வர்றதுக்குள்ளே என் கழுத்தில் சேரனை தாலி கட்ட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஏமா உன் அண்ணனும் இல்லை, இந்த நேரம் வந்து தாலி கட்ட சொல்கிறியே, இது தப்பாக தெரியலையா உனக்கு அப்படின்னு சொல்லவும், எங்கள் அண்ணனுக்கு தெரியும், ஏன்னா எங்கள் அண்ணன்ட்ட ஏற்கனவே சேரனை பற்றி நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யோசிக்காதீங்க, எப்படியாவது என்னையும் சேரனையும் ஒன்று சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நிலா வாயை திறக்கிறாங்க. அண்ணே, ஒரு பொண்ணே வீடு தேடி அவங்க துணிஞ்சு வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு வந்துட்டாங்க, தாலியை கட்டுங்கண்ணே அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நிலா, அதெல்லாம் தப்பு. ஏன்னா சந்தாயா ஏதோ எடுத்தங்கவுத்தம்னு வந்திருக்கு, அனிஸ் இல்லாத நேரத்தில் அது கழுத்தில் தாலி கட்டினா அது பெரிய விபரீதமாக முடியும், அதெல்லாம் வேணாம்ப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் சோழன் சொல்கிறாரு, என்னென்ன பேச்சு பேசுகிற, ஏற்கனவே இந்த மாதம் கார்த்தியா வந்தாங்க கையோட தாலியை கொண்டுக்கிட்டு கட்ட மாட்டேன்னு சொல்லிட்ட, இப்போ அதே தப்ப இப்போ சந்தாயாவும் வீடு தேடி வந்திருக்காங்க, அவங்க இவ்வளோ தூரம் அவங்க முறை பையனை பற்றி சொல்லியும் நீ மனசு மாற மாட்டேங்கிற, ஏன்னா இப்போ நீயும் மனசு உடஞ்சுதான் போயிருக்க, சந்தாயாவும் உங்களை விரும்புகிறோம்னு மனசார சொல்லிட்டாங்க இவ்வளோ பேத்துக்கு முன்னாடி, அப்படி இருந்தோம் இன்னும் நான் தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற அனிஸ் ஒன்றும் உன்னை தப்பாக எடுக்க மாட்டாப்புல, நீ துணிஞ்சு தாலி கட்டு அப்படின்னு சோழனும் சொல்கிறாரு. அப்போதான் நிலாவும் சொல்கிறாங்க, அண்ணே யோசிக்காதுண்ணே, யோசிக்காதீங்க, ஏன்னா யோசித்த வரையிலையும் போதும், நீங்கள் ஒவ்வொரு தடவையும் உங்களை தேடி பொண்ணு வந்தாலும் நீங்கள் தான் அதை அவாய்ட் பண்ணுறீங்க, கடைசியில் பார்த்தா பொண்ணு ராசி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி ஊரில் சொல்கிற மாதிரி அதை நியாயப்படுத்தவும் நினைக்காதீங்க, கண்டிப்பாக நீங்கள் அவங்களே வீடு தேடி வந்திருக்காங்க, நீங்கள் அவங்க கழுத்தில் தாலி கட்டுங்கண்ணே அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்கிறாங்க. அவர் பின்வாங்கி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ சோழன் சொல்கிறாரு, ஏனே இன்னும் யோசிக்கிற, கட்டுனேன் தாலியை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா எனக்கு என்னமோ இது தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்கிறாப்புல.
ஏனே இன்னும் நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அந்த சாதத்தை நினச்சி பயப்படுறியா அப்படின்னவும், இல்லைடா அதெல்லாம் இல்லை, இருந்தாலும் வந்து அனீஸ் இல்லாமல் இந்த கல்யாணத்தை நம்ம பண்ணக்கூடாது, அது பெரிய தப்புடா அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போ தான் சந்தாயா சொல்கிறாங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அனீஸ் அண்ணன்ட்ட ஏற்கனவே உங்களை நான் மனசார விரும்புகிறேன்னு சொல்லியிருக்கேன், அதனால் நீங்கள் பயப்படவே வேணாம், அனீஸ் அண்ணே சந்தோஷம்தான் படும் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சந்தாயா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நடேசன் இனிமேலும் பொறுமையாக இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டா இவ்வளோ தூரம் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், மீறி ஏன் நீ வந்து தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அந்த பொண்ணு ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கு அப்படின்னு வந்து கெஞ்சுது, அதுவும் உன்னைய மனசார விரும்புகிறேன்னு வேற சொல்லுது, இன்னும் வந்து ஏன்டா யோசிக்கிற, கட்டுறா தாலிய அப்படிங்கிறாரு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கையிலேயே அனிசு முறப்பையனை கூட்டிக்கிட்டு அந்த வீட்டுக்கு வந்துடுறாரு. வெளியில வந்து சேரன் பையா சேரன் பையான்னு கூப்பிட்றாரு அனீஸு. சந்தாயா அனீஸு குரலை கேட்டதுமே பயப்பட ஆரம்பிச்சுறாங்க. நான் நினச்சபடியே பயந்தபடியே நடக்குது, என் முறை பையனை கூட்டிக்கிட்டு தான் அனீசனை இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேகமாக வந்து சோழன் வந்து வெளியே எட்டி பார்க்குறாரு. அதே மாதிரி முறை பையனோட தான் அனீஸ் நிற்கிறாரு. அதை பார்த்துட்டு, ஆமாம் சந்தாயா சொன்னது உண்மைதான், ஒரு பையனோட தான் அனீஸ் வந்திருக்காப்புல, அண்ணே நேரத்தை கடத்தாதானே, சீக்கிரம் தாலி கட்டுனே அப்படின்னு எல்லாரும் அவரை வந்து வற்புறுத்துறாங்க. அப்போதான் நடேசன் சொல்றாரு, இனிமேலும் இவனை இப்படி நிற்க வச்சோம்னா இன்னும் நின்றுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் இவ்வளோ தூரம் அந்த பொண்ணு வந்துருச்சு, ரெண்டாவது அந்த முறை பையனும் வாசல்ல நிற்கிறான், இதுல இருந்து இந்த பிள்ளையை காப்பாற்றணும்னா நீ அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டித்தான் ஆகணும், கட்டுறா தாலியை என் மருமக கழுத்துல அப்படின்னு சொல்றாரு. சரின்ட்டு தாலியை வாங்குறாரு. அனீசு வேகமாக அவன் அந்த முறை பையனை வெளியே நிற்க வச்சுட்டு, இரு ஒரு நிமிஷம் என் தங்கச்சியை கூட்டிகிட்டு வரேன்ட்டு வீட்டுக்குள்ளே வர்றாரு. நடேசன் தாலி எடுத்து சேரன் கையில் கொடுத்து கட்ட சொல்கிறாரு. இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு அனீசு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.